யாழ்ப்பாணத்தில் சற்று முன்னர் பதட்டமான சூழ்நிலை ஒன்று ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டிருக்கின்றார்கள். மோட்டார் சைக்கிள் தீ வைத்து எரிக்கப்பட்டிருக்கின்றது. மற்றொரு மோட்டார் சைக்கிள் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கின்றது. என்ன நடந்தது இது தொடர்பாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அது தவிர இந்த தொகுப்பில் மேலும் பல செய்திகளை பார்க்க இருக்கின்றோம். தொடர்ந்து நீங்கள் இந்த தொகுப்பை முழுமையாக பாருங்கள். அந்த வகையில் சற்று முன்னர் யாழ்ப்பாணத்தில் ஒரு பதட்டமான சூழல் நிலவியதாக செய்தி ஒன்று பதிவாகி இருக்கின்றது. அதன் அடிப்படையில் யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை மூளாய் பகுதியிலே இந்த சம்பவம் பதிவாகியதாக கூறப்படுகின்றது. அதாவது ஒரு பதட்டமான சூழல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நேற்றைய தினம் தனிநபர்களுக்கு இடையிலே முரண்பாடு ஏற்பட்டு அது மோதலாக மாறி பின்னர் அது பொலிஸ் நிலையம் வரை சென்றிருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் இன்றைய தினம் அந்த தனிநபர்களின் ஊரவர்கள் இணைந்து, அதாவது இரண்டு ஊரவர்கள் இணைந்து மோதலில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் போதுதான் ஒரு மோட்டார் சைக்கிள் தீ வைத்து எரிக்கப்பட்டிருக்கின்றது. மற்றொரு மோட்டார் சைக்கிள் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கின்றது. அது தவிர இரண்டு தரப்புக்கும் இடையிலே கடுமையான மோதல் நிலவி இருக்கின்றது. அது தொடர்ச்சியாக போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்றிருக்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு தரப்பினர் போலீசார் மீது கல்வீச்சு தாக்குதல் மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் வீதியால் பயணித்த மக்களும் இந்த கல்வீச்சு தாக்குதலுக்கு இலக்கானதாகவும் இதனால் வீதி போக்குவரத்து பாதிப்படைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக போலீசார் இந்த சம்பவத்தை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதன் தொடர்ச்சியாக ஒரு தரப்பைச் சேர்ந்த இரண்டு பேரை போலீசார் கைது செய்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறு அவர்கள் கைது செய்த போது மற்றொரு தரப்பினர் இரண்டு தரப்புக்கு இடையில் தான் இங்கு மோதல் இடம்பெற்றது. அப்படி இருக்கின்ற போது ஒரு தரப்பைச் சேர்ந்த இருவரை மட்டும் நீங்கள் எவ்வாறு கைது செய்வீர்கள், அவர்களை மட்டும் ஏன் கைது செய்து கொண்டு போகின்றீர்கள், ஏன் மற்ற தரப்பை கைது செய்யவில்லை என்று போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் அங்கு பதட்டமான சூழல் நிலவி இருக்கிறது. தற்பொழுது அந்த பகுதியிலே, அதாவது மூளாய் பகுதியிலே பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. போலீசார் அந்த பகுதியிலே சூழ்ந்திருக்கிறார்கள். நிலைமையை தற்பொழுது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறார்கள். எனவே இவ்வாறான ஒரு சம்பவம் அங்கு பதிவாகி இருக்கின்றன என்பது பெரும் பதட்டத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. ஆகவே தனிநபர்களுக்கு இடையிலே ஏற்பட்ட மோதல் இரண்டு ஊர்களுக்கு இடையிலாக அந்த மோதல் மாறி பின்னர் இப்படியான ஒரு பதட்டமான சூழல் நிலவி இருக்கின்றது என்றுதான் முதற்கட்ட தகவலின் அடிப்படையிலே கூறப்படுகின்றது. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். இன்னொரு பக்கம் இந்த பிரச்சனையை நேற்றைய போலீசார் சரியாக தீர்த்து வைத்திருந்தால், அதாவது தனிநபரின் பிரச்சனையை நேற்றைய தினமே சரியாக முடித்து வைத்திருந்தால் இன்றைய தினம் இவ்வாறு இந்த பிரச்சனை மாறி இருக்காது என்றும் ஒரு தரப்பினர் கூறி வருகின்றார்கள். இவ்வாறு பல்வேறுபட்ட கருத்துக்கள் கூறப்பட்டு வருகிறது. அது தவிர இந்த மோதலுக்கான பின்னணி காரணம், அதாவது நேற்றைய தினம் தனிநபர்கள் மோதிக்கொண்டாலும் அந்த தனிநபர்கள் எதற்காக மோதிக்கொண்டார்கள் என்பது தொடர்பான தகவல்கள் வெளியாகவில்லை. ஆகவே தற்பொழுது இந்த பதட்டம் ஏற்பட்டதை தொடர்ந்துதான் இது தொடர்பான செய்திகள் தற்பொழுது வெளிவந்திருக்கின்றது. ஆனால் இன்னுமே முழுமையான விவரங்கள் வெளிவர இருக்கின்றது. எனவே போலீஸ் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. விசாரணைகளின் பின்னர் என்ன நடந்தது, எதற்காக இந்த மோதல் ஆரம்பிக்கப்பட்டது, எப்போது ஆரம்பிக்கப்பட்டது என்பது தொடர்பாக எல்லாம் முழுமையான தகவல்கள் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே தொடர்ந்து இணைந்திருங்கள் இந்த JK report YouTube சேனலுடன். அது தவிர தொடர்ந்து மேலும் பல செய்திகளை நீங்கள் பார்க்கலாம்.
யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பெண் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியைச் சேர்ந்த யுவதியே இவ்வாறு கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. போலியான கடவுச்சீட்டு, போலியான விசா உள்ளிட்ட போலியான ஆவணங்களை பயன்படுத்தி குறித்த யுவதி துபாய் நாட்டுக்கு சென்று அதன் தொடர்ச்சியாக இத்தாலி நாட்டுக்கு செல்வதற்கு முயற்சித்திருக்கின்றார். இந்த நிலையில்தான் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் அந்த யுவதியை கைது செய்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகின்றது. இனி அடுத்த கட்டமாக அந்த யுவதி சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படுவார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஆகவே இவ்வாறு போலி கடவுச்சீட்டுகள், போலி விசா மற்றும் போலியான ஆவணங்களை பயன்படுத்தி பலர் வெளிநாடு செல்வதற்கு முயற்சிக்கின்றார்கள். அதாவது நீங்கள் முகவரை நம்பி பணத்தை கொடுக்கின்றீர்கள், அந்த முகவர் போலியான ஆவணங்களை தயாரித்து உங்களை அனுப்புவதாக கூறி உங்களை கட்டுநாயக்க விமான நிலையத்திற்குள் அனுப்புகின்றார். உங்களது பெயரை மாற்றி வேறொரு பெயரில் நீங்கள் செல்வதற்கான ஆவணங்களை எல்லாம் தயாரிக்கின்றார்கள். அப்போது அவர்கள் கொடுக்கின்ற விளக்கம், நாங்கள் செட் பண்ணி இருக்கின்றோம், அதாவது விமான நிலையத்திற்குள்ளே எங்களுக்கு ஆள் இருக்கின்றது, நீங்கள் பயப்படாமல் போங்கள், உங்களை வடிவாக வழி அனுப்பி விடுவார்கள் எல்லாம் கூறி உங்களிடமிருந்து பணத்தை பெற்று அவர்கள் இவ்வாறு அனுப்பிவிட்டு கடைசியில் நீங்கள் விமான நிலையத்திலே பிடிபட்டு சட்ட நடவடிக்கைக்கு உட்படுகின்றீர்கள். இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இதற்கு முதல் அண்மையில் ஒரு செய்தி வெளியாகின்றது. இளைஞன் கட்டுநாயக்க விமான நிலையத்திலே கைது செய்யப்பட்டிருந்தார். அந்த இளைஞனுக்கும் இதே பிரச்சனை தான். அந்த இளைஞனும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞன் தான். ஆகவே போலியாக ஆவணங்களை தயாரித்து வெளிநாடு செல்ல பலர் முற்படுகின்றார்கள், அதிலே பலர் பிடிபடுகின்றார்கள் என்பதுதான் உண்மை. ஆகவே இது தொடர்பாக வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்பவர்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருங்கள். பணத்தை கொடுத்து பல்வேறு விதமாக நீங்கள் ஏமாற்றப்படுகின்றீர்கள். அதை தவிர சில நேரம் நீங்கள் சிறையில் கூட அடைபட வேண்டிய நிலை ஏற்படும். ஆகையால் அது தொடர்பாக மிக மிக விழிப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது உங்களுக்கு நல்லது. மற்றொரு செய்தியாக, மனைவியை வாளால் வெட்டி கொலை செய்த கணவன் தொடர்பான செய்திகள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. மொனராகலை பிபிலை பிரதேசத்திலே இந்த சம்பவம் நேற்றைய தினம் சனிக்கிழமை இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. அதாவது கணவன் மனைவியை வாளால் வெட்டி கொலை செய்திருக்கின்றார். இது தொடர்பான செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, குறித்த நபர் மது போதையில் வீட்டுக்கு வந்திருக்கின்றார். அவர் கூலி வேலைக்கு செல்லுகின்ற ஒரு நபர் இவ்வாறு கூலி வேலைக்கு சென்று விட்டு மது போதையில் வீட்டுக்கு வந்திருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் மனைவிக்கும் அவருக்கும் இடையிலே வாய்த்தர்க்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் மது போதையில் இருந்த கணவன் மனைவியை வாளால் வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றதாக கூறப்படுகின்றது. அதன் தொடர்ச்சியாக அந்த தம்பதியினரின் பிள்ளைகளான ஐந்து மற்றும் ஏழு வயதுடைய பிள்ளைகள் தாய் இவ்வாறு வெட்டி இரத்த வெள்ளத்தில் இருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்து வீட்டிலே கதறிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த பிள்ளைகளின் கதறல் சத்தம் கேட்டு அயல் வீட்டில் இருக்கின்றவர்கள் எல்லாம் அந்த வீட்டுக்கு சென்ற போது அந்த பெண் இரத்த வெள்ளத்திலே கிடந்திருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக அந்த பெண்ணை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றிருக்கின்றார்கள். அப்போது வைத்தியசாலையில் குறித்த பெண் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று அந்த இரண்டு பிள்ளைகளை பொறுப்பேற்றுக் கொண்டவுடன் தலைமறைவான கணவன் தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் அப்பகுதியிலே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது.
தொடர்ந்து மது போதையிலாக இருக்கலாம், அல்லது சந்தேகத்திலாக இருக்கலாம், அல்லது குடும்ப தகராறு காரணமாக இருக்கலாம், மனைவியை கணவன் கொலை செய்வது, கணவனை மனைவி கொலை செய்வது, இவ்வாறான சம்பவங்கள் எல்லாம் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் சில தினங்களுக்கு முன்னர் மனைவி கணவனை கொலை செய்து வீட்டுக்கு பின்னுக்கு புதைத்த சம்பவம் தொடர்பாக ஒரு செய்தி வெளியாக இருந்தது. அதுவும் தென்னிலங்கையில் தான் பதிவாகியிருந்தது. இவ்வாறான சூழ்நிலைத்தான் இப்படியான சம்பவங்கள் எல்லாம் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மற்றொரு செய்தியாக நபர் ஒருவர் நால்வரால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வத்தலை ஹேகித்த எனப்படுகின்ற பகுதியிலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. நேற்றைய தினம் இரவுதான் இவ்வாறு அந்த நபர் கொலை செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாற்பத்தி மூன்று வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். குறித்த நபர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்றில் துப்பாக்கிதாரிக்கு உதவி புரிந்தவர் என்று கூறப்படுகின்ற நிலையிலே இந்த கொலை சம்பவம் பதிவாகி இருக்கின்றது. நால்வர் இவ்வாறு அதிரடியாக இந்த கொலை சம்பவத்தை நேற்றைய தினம் அரங்கேற்றி இருப்பதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். இவ்வாறு கூறிய ஆயுதத்தால் அந்த நபரை தாக்கி கொலை செய்திருக்கிறார்கள். அந்த கொலை செய்த நால்வரை தேடும் பணியில் போலீசார் தீவிரமான நடவடிக்கையை முன்னெடுத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான அடுத்த கட்ட விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. தற்பொழுது தென்னிலங்கையில் அதிக அளவில் வன்முறை சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களாக இருக்கலாம், வாள்வெட்டு சம்பவங்களாக இருக்கலாம், அல்லது கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்யப்படுகின்ற சம்பவங்களாக இருக்கலாம். இவ்வாறான சம்பவங்கள் அதிக அளவிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பழிக்கு பழி எனப்படுகின்ற அடிப்படையிலே கொலைகள் மாறி மாறி நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது குழுக்களாக பிரிந்திருக்கிறார்கள். அந்த குழுக்களுக்கு இடையிலே இவ்வாறான கொலைகள் அல்லது மோதல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் எதிரொலியாகத்தான் இந்த சம்பவமும் பதிவாகி இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்த்.